மன அழுத்தம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா 5 வயசு பள்ளிக்கூடத்துக்கு போற குழந்தையிலேருந்து 60 வயசுல ரிட்டையர்மெண்ட் ஆகக்கூடிய இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மன அழுத்தம் அப்படின்றது பொதுவாகவே எல்லாருக்குமே இருக்குங்க. ஸோ மன அழுத்தம் எந்த காரணத்துக்காகவும் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். ஸோ இன்னைக்கு டென்ஷன் நம்ம சொல்லக்கூடிய அந்த மன அழுத்தம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வேற ஒரு நோயை உருவாக்குறதுக்கு அது காரணமா இருந்துடக்கூடாது. காலேஜ் படிக்கிற பையன் அதிகமா மார்க் எடுக்க முடியல அப்படின்ற மன அழுத்தம் இருக்கலாம், இல்ல ஃபீஸ் கட்ட முடியலையே அப்படின்ற மன அழுத்தம் இருக்கலாம். ஒரு பொண்ணை லவ் பண்றோம், அந்த பொண்ணு நம்மளை லவ் பண்ணலையே அப்படின்றதுல கூட அவனுக்கு மன அழுத்தம் இருக்கலாம். ஸோ மன அழுத்தம் அப்படின்றது என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாருக்குமே ஒரு சாதாரணமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் மாதிரி ஆகிப்போச்சு. சரி, இந்த மன அழுத்தத்தை நம்ம எப்படி தடுக்கலாம், எப்படி கட்டுப்படுத்தலாம், அதுதான் வந்து இதுல மிக முக்கியமான விஷயம். பொதுவாகவே இந்த மன அழுத்தத்தை குறைக்கணும்னா எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு பெரிய விஷயம் என்ன, யோகா பண்ணணும், உடற்பயிற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த யோகா உடற்பயிற்சி இதுக்கும் மன அழுத்தத்துக்கும் என்ன ஒரு சம்பந்தம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தசைகள் வந்து அதிக அளவுல வேலை செய்தால் நம்ம மன அழுத்தத்தை தூண்டக்கூடிய அந்த ஹார்மோன்கள், அதாவது நமக்கு வந்து மன அழுத்தம் டென்ஷன் ஒன்று இருக்குன்னு வச்சுங்களேன், அதை தூண்டுறதுக்கு ஒரு ஹார்மோன் இருக்குமா. ஸோ அந்த ஹார்மோன் நம்ம உடம்புல மாற்றத்தை ஏற்படுத்தினா, அந்த ஹார்மோன் உண்டு பண்ணாதான் வந்து பாத்தீங்கன்னா மன அழுத்தமே ஏற்படுமா. ஸோ அந்த மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஹார்மோனை வந்து பாத்தீங்கன்னா நாம உடற்பயிற்சி செய்யும் போது தசைகள் வந்து சுருங்கி விரிவடையுது இல்லையா? ஸோ அந்த ஹார்மோன்கள் வந்து அந்த நேரத்துல வந்து அழிக்கப்படுது அப்படின்றாங்க. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம், உடற்பயிற்சி செய்யறதின் மூலியமா மன அழுத்தத்தை உருவாக்கக்கூடிய ஹார்மோன்களை அழிச்சிட்டு மனசை ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய, நம்ம உடம்பையும் மனதையும் ஆறுதல் படுத்தக்கூடிய ஹார்மோன் உருவாகுது அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அத்தனை மன தத்துவ நிபுணர்களும் அத்தனை மருத்துவர்களும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு மன அழுத்தம் இருக்கா, உங்களுக்கு டென்ஷன் இருக்கா, நீங்க வந்து யோகா பண்ணுங்க, உடற்பயிற்சி பண்ணுங்க அப்படின்றாங்க. ஸோ இந்த யோகா உடற்பயிற்சி செய்யறதன் மூலியமா நமக்கு மன அழுத்தத்தோட அந்த பாதிப்பு வந்து குறையும். சரி, மன அழுத்தம் தானே அது வந்துட்டு போகுது, அதனால நமக்கு என்ன பிரச்சனைன்னு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவில் இல்லைங்க, உலகத்துல இருக்கக்கூடிய 100ல 60 பேரோட மரணம் வந்து பாத்தீங்கன்னா சாப்பாட்டு இல்லைன்னு சாகல, உடம்புல நோய் வருதுன்னு சாகல, மன அழுத்தத்தினால மட்டுமே 100ல 60 பேர் இறக்குறதா ஒரு ஆய்வறிக்கை வந்து சொல்லுது. இந்த மன அழுத்தம் வந்து பாத்தீங்கன்னா மன அழுத்தத்தோட போயிட்டா பிரச்சனை இல்லை. ஆனா இது ஏற்படுத்தக்கூட பின்விளைவு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சுகர் பேஷண்ட், பிபி பேஷண்ட் இது அதிகமா ஆகிறதுக்கு 90% காரணம் நம்ம சாப்பிட்ற உணவு பழக்க வழக்கங்களோ இல்லை ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லைங்க. 90% வந்து பாத்தீங்கன்னா மன உளைச்சல்னால்தான் சர்க்கரை வியாதியும் பிளட் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லக்கூடிய பிபியும் வருதுன்னு வந்து பாத்தீங்கன்னா உலக சுகாதார நிறுவனம் சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்மளோட மனசை மன அழுத்தம் வராம நான் எந்த அளவுக்கு பாதுகாக்கணுமோ அந்த அளவுக்கு பாதுகாத்துக்கணும். ஸோ இந்த மன அழுத்தத்தை பாதுகாக்கிறதுல முதல் பங்கு வகிக்கக்கூடியது உடற்பயிற்சி, யோகா. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வகைகள் மூலியமா கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உலக சுகாதார நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்னென்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா முதல் வந்து சிறுதானியங்கள். சிறுதானியங்கள்னு சொல்லக்கூடிய இந்த வரகு, சாமை, இந்த மாதிரி சிறுதானியங்கள் வந்து நாம் அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா மன அழுத்தத்தை உருவாக்கக்கூடிய அந்த ஹார்மோன்கள் நம்ம உடம்புல சுரக்கிறத குறைக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆய்வறிக்கை வந்து சொல்லுது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா காய்கறிகள், கீரைகள். ஸோ காய்கறிகள், வெஜிடபிள்ஸும் கீரையும் வந்து பாத்தீங்கன்னா நாம எந்த அளவுக்கு அதிகமா எடுத்துக்கிறோமோ அது அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா மன அழுத்தத்தை குறைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா பழ வகைகள். இந்த பழ வகையில வந்து மிக முக்கியமானதுன்னு வந்து பாத்தீங்கன்னா கிவி ஃப்ரூட். இந்த கிவி ஃப்ரூட் இருக்குது பாத்தீங்களா, இது கொஞ்சம் காஸ்ட்லி தாங்க. ஆனா இந்த கிவி ஃப்ரூட் வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுல மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு பழமா இருக்கு. மற்ற பழங்களை காட்டிலும் இந்த கிவி ஃப்ரூட் சாப்பிட்டா நம்ம டென்ஷன்ல இருந்து ரிலாக்ஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குன்னு நீங்க டெய்லியும் கிவி பழத்தை சாப்பிட்டு அப்போ கூட எனக்கு டென்ஷன் குறையலன்னு நீங்க சொல்லக்கூடாது. அப்போ உங்களுடைய மனநிலையை வந்து நீங்க மாத்திக்கணும். அந்த ஹார்மோன்கள், அந்த மன அழுத்தத்தை உருவாக்கக்கூடிய ஹார்மோன்களை குறைக்கிறதுக்கு தான் அந்த கிவி பழமே தவிர, அந்த ஹார்மோன்கள் குறைந்தாலும் நீங்க மென்மேல உண்டு பண்ணினே இருந்தீங்கன்னா அது அந்த ஹார்மோன் சுரந்துகிட்டே தான் இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உடற்பயிற்சி, ஸோ இதெல்லாம் செய்யறதன் மூலியமா அந்த மன அழுத்தத்தை குறைக்கலாம். நாலாவது வந்து பாத்தீங்கன்னா ஒமேகா 3 ஆன்டி ஆக்சிடென்ட், இது அதிகமா இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை நாம சாப்பிடலாம். ஒமேகா 3 ஆன்டி ஆக்சிடென்ட் இதெல்லாம் வந்து எதில் அதிகமாக இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள்னா கிரீன் டீ சொல்லலாம். ஸோ கிரீன் டீல வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. ஸோ கிரீன் டீயை குடிக்கிறதன் மூலியமா நாம டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஓரளவுக்கு குறைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நார்மல் டீயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷனாக இருப்போம், ஒரு டீ போடுப்பான்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த கிரீன் டீயை குடிச்சா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு படி வந்து அந்த ஸ்ட்ரெஸ் குறையும் அப்படின்னு வந்து ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது. ஒமேகா 3 இருக்கக்கூடிய ஆளி விதை. ஸோ இந்த ஆளி விதை வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் அந்த மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஹார்மோன்ஸை குறைக்கக்கூடிய ஒரு அதிமருந்து அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஆளி விதையை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வறுக்கணும். அதாவது வானல்ல போட்டு ஓரளவுக்கு வறுத்துட்டு அந்த ஸ்மெல், அந்த ஆளி விதையோட ஸ்மெல் வர்ற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் வறுத்துட்டு அதை மிக்சியில போட்டு அரைச்சிட்டு அதை பவுடர் பண்ணிட்டு தினமும் வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர்ல ஒரு டீஸ்பூன் போட்டு கலக்கி நீங்க ஆளி விதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தத்தோட அளவு குறையும் அப்படின்னு வந்து நிறைய ஆய்வறிக்கைகள் வந்து சொல்லுது. ஸோ நாம சொன்ன இந்த கிரீன் டீயா இருந்தாலும் சரி, ஆளி விதையா இருந்தாலும் சரி, இதை கர்ப்பிணி பெண்களோ பாலூட்டும் தாய்மார்களோ இதை வந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில சைடு எஃபெக்ட்ஸ் வரலாம். ஸோ இந்த மாதிரி உணவுப் பொருட்களை சாப்பிடுறதன் மூலியமாகவும் இந்த மாதிரி உடற்பயிற்சி, யோகா இதெல்லாம் செய்யறதின் மூலியமாகவும் நமக்கு ஏற்படக்கூடிய மன அழுத்தத்தை குறைக்கலாம். நமக்கு நம்ம உடல் வந்து அடுத்த கட்டமா போகக்கூடிய இந்த சர்க்கரை வியாதி, பிளட் ப்ரெஷர் இதெல்லாம் வராம வந்து பாத்தீங்கன்னா தடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நாம மன அழுத்தத்தை குறைக்க முடியுமே தவிர நமக்கு பிரச்சனை இருக்கலாம், பிரச்சனை இல்லாத மனுஷன் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. அதாவது கோடிக்கணக்கில் ஒருத்தன் பணம் வச்சுட்டு இருப்பான், அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கில் கடன் இருக்கும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கில் சம்பாதிப்போம், நமக்கு லட்சக்கணக்கில் கடன் இருக்கும். அதே போல ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறவனுக்கு 500 கணக்கில் வந்து கடன் இருக்கும். ஸோ கடன்ன்றது எல்லாருக்குமே இருக்கும். ஒரு சில பேருக்கு கடன்னால பிரச்சனை, ஒரு சில பேருக்கு வீட்டில் ஃபேமிலி மனைவினால பிரச்சனை, மனைவிக்கு கணவனால பிரச்சனை, குடிகார கணவனா இருப்பான். ஸோ அவனுங்க அந்த அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த குடிகார கணவன் கூட குடும்ப நடத்துறதே பெரிய விஷயமா இருக்கும், அதுவே மன உளைச்சலா இருக்கும். ஸோ இந்த மன உளைச்சல்கள் எல்லாம் தாண்டி வெளியில வந்தாதான் வந்து இந்த உலகத்துல வாழ முடியும். வாழ்க்கைன்றதே வந்து பாத்தீங்கன்னா போராட்டம் நிறைந்த போர்க்களம் தான் வாழ்க்கை. ஸோ அந்த போர்க்களத்தை கடந்து வந்தாதான் நம்ம எங்க போராடி வாழ முடியுமே தவிர, நமக்கு வந்து ஒரு விஷயம் மனம் உளைச்சலை தருது அப்படின்னு அதுலயே நாம சேங்கிட்டேன்னு வச்சிங்களா, நம்ம சாக்கடை தண்ணி மாதிரி ஆயிடுவோம். ஸோ அதுலேருந்து ஆற்று நீர் போல வெளியில வந்தாதான் நம்ம கடல்ல கடக்க முடியுமே தவிர, ஒரே இடத்துல தேங்கி மன அழுத்தம், மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், டென்ஷன் ஒரே இடத்துல தேங்கிட்டோம்னா நாம அதுல வெளியிலேருந்து வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால நம்ம மன அழுத்தத்தை குறைக்கணும்னா இப்போ நம்ம சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. அதே போல என்னைக்குமே மன அழுத்தம், டென்ஷன் அப்படின்றது ஒரு சின்ன பார்ட், அதாவது நம்ம மனசுக்குள்ள ஒரு சின்ன விஷயமா இருக்கணும். நமக்கு பிடிச்ச சந்தோஷமான விஷயங்களை செய்யறதன் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே நாம கண்ட்ரோல் பண்ணிடலாம். மனுஷனால முடியாது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாதுங்க. சாவை தடுக்கிறத தவிர மீதி எல்லாத்தையும் நாம செஞ்சிடலாம். ஸோ இந்த சாவு வரக்கூடியதை கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த மன அழுத்தத்தின் மூலியமா வரக்கூடிய சாவை கூட நம்ம இந்த மாதிரி டெக்னிக்கெல்லாம் மேனேஜ் பண்ணி நம்ம தடுத்துடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதிக அளவில் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, நன்றி, நன்றி.